வணக்கம் நண்பர்களே. சூப்பர் ஸ்டார் ரஜினியோட 173வது படம் பற்றிய செய்திகள் வந்து ஒரு கடந்த சில தினங்களாக பரபரப்பாக போயிட்டு இருந்தது. சுந்தர் சி விலகின பிறகு அதுக்கப்புறம் ஏன் விலகினார் அப்படிங்கிறத பற்றி பல செய்திகள், பல்வேறு யூகங்கள், பல கட்டுக்கதைகள். நான் முதல்ல சொன்னேன், இதை பற்றிய உண்மையான காரணம் என்னன்னு கடைசி வரைக்கும் தெரிய வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் இப்போ அதுதான் உண்மையாகிருக்கு. யார் யார் என்ன காரணம் சொன்னாலும் உண்மையான ரீசன் என்னங்கிறது சுந்தர் சிக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ அடுத்த டைரக்டர் யார்? இப்போ சுந்தர் சி விலகிட்டாரு, விலகினதுக்கு காரணம் என்ன? இதையே பேசிட்டு இருந்தால் போதுமா? அடுத்த டைரக்டர் யாருன்றது தெரியணும், படம் எப்போ தொடங்குது அப்படின்னு தெரியணும். Because இது ஒரு ரஜினி படம், திட்டமிட்டபடி எல்லாமே கரெக்டாக நடக்கணும். சுந்தர் சி விலகுனது ஒரு வகையில் அதுக்காகத்தான். திட்டமிட்டபடி அவங்க வேற யாராவது வச்சு கூட பண்ணிக்கிட்டா நம்மால் அது டிலே ஆகக்கூடாது அப்படின்னு அவர் விலகிட்டார். இப்போ அடுத்த இயக்குனர் யாராக இருக்கும் அப்படின்ட்டு பல யூகங்கள். நம்ம அதை பற்றி கடைசி வீடியோவில் கூட பார்த்துருந்தோம். நீங்கள் தனுஷ் இயக்குவார் அப்படின்னு சிலர் சொல்லியிருந்தாங்க. ஒரு படி மேலே போயிட்டு இன்னும் சிலர் வந்து Kamal Haasan ஏ வந்து இந்த படத்தை இயக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது, கமல் இயக்குனா எனக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு ரஜினி சொல்லிட்டாரு அப்படியெல்லாம் கூட சிலர் அவங்களுக்கு என்ன தோணுச்சு அதை வந்து அவங்க எழுதியிருந்தாங்க. இதற்கிடையில் வந்து பல பேர் ஏற்கனவே ரஜினி கதை சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி சொல்லிட்டு போனவங்க யாராவது வந்து ஃபுல் பவுண்டட் ஸ்கிரிப்டு, ஃபுல் அந்த படத்துக்கான முழு காட்சிகளையும் வந்து தயார் பண்ணிட்டாங்களான்னா யாருமே அப்படி இல்லை, யாருமே அப்படி செய்ய முடியல யாராலும். இருந்தாலும் அந்த சொன்ன கதையின் அடிப்படையில் இவன் கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டராக இருக்கு இந்த கதை, பண்ணலாமா அந்த மாதிரியான ஒரு நிலையில் அந்த படம் இல்லை. ஏன்னா இது ஃபுல்லாக ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஒரு 100% வந்து ஒரு டபுள் பிளாக் பஸ்டர் படமாக வர வேண்டிய ஒரு படம் இது. அந்த மாதிரியான ஒரு இரண்டு நட்சத்திரம், இரண்டு மிகப்பெரிய சாதனையாளர்கள் இணைகிறார்கள். அப்படி அந்த மாதிரி இருக்கும்போது வந்து யாராவது ஒரு டைரக்டர் கிடைச்சா போதும், அவனை வச்சு நம்ம அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமையில அந்த படம் இல்லை. அதனால வந்து அவங்க இவங்கெல்லாம் மீடியாவில் பரபரக்கிற மாதிரி வந்து அவங்க பரபரக்கலை. சூப்பர் ஸ்டார் ரஜினி ஆகட்டும் அல்லது Kamal Haasan ஆகட்டும், இவங்க அப்படி அந்த ஒரு பரபரப்பிலே அவங்க இல்லை. இதுக்கு சரியான ஒரு இயக்குனர் வரட்டும், சரியான கதை வரட்டும், காலத்துக்கு இந்த படம் நம்ம பேரை பேசணும். சும்மா வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ்க்காக ரெண்டு பேரும் இணைஞ்சோம், அதில் நமக்கு ஒரு லாபம் வந்துச்சு அப்படிங்கிறது இல்லாமல் இந்த படம் காலத்துக்கும் பேசக்கூடிய படமாக இருக்கணும். எப்படி இந்த படத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க? கோல்டன் ஈரா, ஒரு பொற்காலம் மீண்டும் வருது அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்துக்கான அந்த 173 Thalaivar 173 லோகோவே அப்படி தான் அவங்க லான்ச் பண்ணியிருப்பாங்க.
அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரிய படமாக இருக்கணுமே தவிர அவசர கதியில் இந்த படம் இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் அவங்க பொறுமை காக்குறாங்க. இப்போ லேட்டஸ்டாக வர்ற செய்திகள் என்னென்னா, 2 இயக்குநர்கள் பேரை அவங்க சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து நித்திலன் சுவாமிநாதன், அந்த மகாராஜா படத்தோட இயக்குனர். அவர் ஏற்கனவே கதை சொல்லிட்டு போயிருக்காரு. ரஜினி கூட ஒரு படம் பண்ண வாய்ப்பு இருக்குது, 2 பேரும் நேரில் சந்திச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்தது, நானும் கூட சொல்லியிருந்தேன். அப்புறம் இன்னொரு இயக்குனர், அவர் வந்து பார்க்கிங் அப்படின்னு ஒரு படம், அவருடைய முதல் படம் அதுதான். அந்த படத்துக்கு 2 தேசிய விருதுகள் வேற கிடைச்சது. கமர்ஷியலாகவும் கூட அந்த படம் ஒரு வெற்றி படம் தான். ஆனால் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் அப்படிங்கிற கேட்டகரியில் அந்த படம் இல்லை, ஒரு வெற்றி படம் அவ்வளோதான். ஏன்னா பட்ஜெட், சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு யாரும் எதிர்பாராத ஒரு படமாக அது அமைஞ்சது பார்க்கிங். படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். பட் அது ஒரு மிடில் கிளாஸ் மனிதர்களுடைய அந்த பார்க்கிங் பிரச்சனையை மையப்படுத்தி ஏற்படுகிற பகையை பற்றிய ஒரு படம் அந்த பார்க்கிங். அவ்வளோதான், அதோட ரேஞ்ச் அவ்வளோதான். அந்த ரேஞ்சுக்கு என்ன பிஸ்னஸ் அது அந்த படம் பண்ணிருச்சு. ஆனால் கண்டென்ட் வைஸ் வந்து அது அவார்டு வின்னிங் படமாக மாறிடுச்சு. இப்போ இந்த இயக்குனர் சொன்ன ஒரு கதை, அதாவது இது யாருக்கு சொன்ன கதைன்னா சிம்புவுக்கு வந்து அவர் சொன்ன கதை. இதை பற்றி ஒரு அறிவிப்பு கூட சிம்பு வெளியிட்டிருந்தார். அதாவது தன்னுடைய 49வது படமாக இதைத்தான் அவர் சொல்லியிருந்தார் ஒரிஜினலாக. ஆனால் அந்த அந்த கதை வந்து பின்னாடி அவரால் மறுக்கப்பட்டது, அல்லது இது அந்த ப்ராஜெக்டே வந்து நடக்கலை. அதனால் அந்த கதையை வந்து அவர் இங்கே தயாரிப்பு நிறுவனத்திடம் சொன்னதாகவும், அந்த கதை கமலுக்கு பிடிச்சிருச்சு, ஸோ ரஜினிக்கு வந்து அது ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்டு அனுப்புனதாகவும், ரஜினிக்கு ஏற்ற மாதிரி அந்த கதையில் சில மாறுதல்களை சொல்லி ரஜினியிடம் சொன்னபோது வந்து அவர் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு செவி வழி செய்திகள் வருது. அப்போ ரஜினி கமல் இருவருக்குமே வந்து இந்த ராம்குமார் பாலகிருஷ்ணன், அவர் தான் அந்த டைரக்டரோட பேர், அவர் வந்து ஓகே தான், அவரை வச்சு இந்த படத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருவரும் முடிவு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது முன்னணி செய்தித்தாள்களில் வந்திருக்கிற செய்தி. என்னோட செய்தி கிடையாது, இது வந்த செய்தியை தான் நான் சொல்கிறேன். இப்போதைய டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த தகவல்களை சொல்கிறேன். ஸோ இது உண்மையா அப்படின்னா இப்போ வரைக்கும் வந்து எந்த செய்தியுமே வந்து உண்மை இல்லை. நித்திலன் சுவாமிநாதன் மீட் பண்ணது உண்மை, ராம்குமார் பாலகிருஷ்ணன் கதை கொடுத்துருக்கார் அப்படிங்கிறது உண்மைதான். பல பேர் கதை அது அப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என்னுடைய நண்பர் ஒருத்தர், நம்ம ரஜினி ரசிகர்களில் ஒருத்தர், அவர் கூட வந்து ஒரு அவுட்லைன் அனுப்பி இந்த கதை வந்து தலைவருக்கு கரெக்டாக இருக்கும், எப்படியாவது வந்து அவர் பார்வைக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அதற்கான முயற்சி நம்ம செய்கிறோம். இந்த மாதிரி வந்து பல கதைகள் வந்து அவரை போய் சேருது. அப்படி போய் சேர்ந்த கதைகளில் இவையும் கூட. அதையெல்லாம் வந்து ரஜினி சார் ஓகே சொல்லுவாரா, அவருக்கு அது அவர் அதெல்லாம் பார்க்க அவருக்கு டைம் இருக்கா அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைச்ச நேரத்தில் இதையெல்லாம் பண்ணுறார். கூடவே வந்து அவர் வாழ்க்கை வரலாறு ஒரு பக்கம் அவர் தீவிரமாக எழுதிக்கிட்டு இருக்கார். அதனால் இதை வந்து அவர் பார்த்து முடிவு பண்ணுறதுக்கு இன்னும் சில தினங்கள் ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து செய்தி. இன்னும் அவரது பிறந்த நாள் வருகிற டிசம்பர் 12, அது எல்லாருக்கும் தெரியும், உலகமறிந்த ஒரு நாள் அது. அந்த நாளில் இந்த படம் குறித்த முழு தகவல்களும், யார் இயக்குனர், எப்போ படப்பிடிப்பு என்னங்கிற ஃபுல் டீட்டெயிலும் வந்து டிசம்பர் 12 அன்னைக்கு வந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறத வந்து நாம் விசாரித்த வரைக்கும் நமக்கு கிடைச்ச தகவல். அப்போ டைரக்டர் இவர் தானா அப்படின்னா அது வரைக்கும் பொறுத்து இருக்கணும், அவங்க சொல்ல வரைக்கும் பொறுத்து இருக்கணும். அவசரப்பட்டு வந்து நம்ம ஒருத்தரை வந்து சொல்லி அது வந்து இல்லை அப்படின்னு ஆயிடக்கூடாது. நித்திலன் சுவாமிநாதன் கதை என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கதையை வந்து கேட்டாரே தவிர இவர் வந்து இன்னும் ஃபுல் பவுண்டர் ஸ்கிரிப்டை கொடுக்கல அப்படின்னு தான் வந்து தெரியுது. மற்ற இயக்குநர்களுடைய நிலை என்ன அப்படின்னா, அப்போ வழக்கம் போல் கார்த்திக் சுப்புராஜை கொண்டு வருவாங்க. கார்த்திக் சுப்புராஜ் கதையெல்லாம் அவர்கிட்ட அப்படியே தான் இருக்குது. அவர் வந்து இப்போதைக்கு கார்த்திக் சுப்புராஜுக்கெல்லாம் ஓகே சொல்லுவார் அப்படின்னு எனக்கு தோணலை. வேற வெங்கட் பிரபு இன்னும் நிறைய பேர் சொன்னாங்க. அவர்களெல்லாம் வந்து இப்போதைக்கு ரஜினி படத்தை இயக்குவதற்கான வாய்ப்புங்கிறது வெகு தூரத்தில் தான் இருக்குது. எனக்கு தெரிந்து அவருக்கு படம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இப்போ இருக்கிற, அதாவது கெப்பாசிட்டினா இவங்களுக்கெல்லாம் கெப்பாசிட்டியே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஒரு ரசிகர்கள் மத்தியில் ஒரு டாக் இருக்கணும், ரசிகர்களே ஒரு எதிர்பார்த்து இவர் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்குவாங்கல்ல, அது வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இப்போ ஏன் சுந்தர்சியை வந்து எல்லாரும் ஆவலை பார்த்தாங்கன்னா, சுந்தர்சி பண்ணால் நல்ல ஒரு கலகலப்பாக ஜாலியான படம் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தில்ல. இந்த நம்பிக்கையின் விளைவு தான் அந்த எதிர்பார்ப்பு. அறிவித்த உடனே வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் இது வந்தது இல்லையா, எல்லாமே எதிர்மறை நேர்மறையாக இருந்தது. அப்படி ஒரு வைப்ரேஷன் வந்து உருவாகணும். அது யாருக்கு இருக்குது அப்படின்னா, எனக்கு தெரிந்து இப்போதைக்கு இருக்கிற இயக்குநர்களில் அட்லிக்கு அந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அவர் வந்து ரஜினிக்கு பண்ணாருன்னா அது வந்து உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர் ரொம்ப தரமாக பண்ணுவார். அதுவும் குறிப்பாக Rajinikanth உடைய படம் அப்படின்னு வரும்போது எல்லா படங்களையும் விட ஒரு 10% வந்து கூடுதல் கவனம் எடுத்து வந்து அவர் படம் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அத்தனை ரசிகர்களுக்கும் இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஒருத்தர் அமையணும். நீங்கள் சொல்கிற அத்தனை இயக்குநர்களும் ஓகே, யாரையுமே நம்ம மட்டம் தட்ட முடியாது, யாரையுமே வந்து அடுத்த படம் என்ன கொடுப்பார் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம் முடியாது, அது அமையிறது தான். ஆனால் ரசிகர்களுக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அப்படி பார்த்தீங்கன்னா வந்து அட்லி வந்து மிக பொறுத்து, நீங்கள் வேணால் பாருங்க, இப்படி ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணிட்டோம், Superstar Rajinikanth Thalaivar 174 175 அனௌன்ஸ் பண்ணிட்டோம், டைரக்டர் அட்லின்னு போட்டுட்டோம். இந்த தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவே அதை எப்படி செலிப்ரேட் பண்ணுது அப்படின்னு பாருங்க. அப்போ தெரியும் உண்மையான எதிர்பார்ப்புனா என்ன, ஜனங்க வந்து யாரை எந்த இடத்துல வைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இயக்குனர் அமையணும் இந்த 173க்கு. காரணம், இதுவும் சாதாரண ப்ராஜெக்ட் இல்லை. Thalaivar 175 எப்படி முக்கியமான ப்ராஜெக்டோ அதற்கு நிகரானது இந்த 173. காரணம், இந்த இரண்டு ஜாம்பவான்கள் இந்திய சினிமாவின் துருவ நட்சத்திரங்கள், அவங்க ரெண்டு பேரும் இணையிற இந்த படத்தை இயக்குபவர் மிக சரியான ஒரு நபராக இருக்கணும். ரசிகர்கள் எதிர்பார்ப்பதை அப்படியே பூர்த்தி பண்ணணும். அதை விட முக்கியம் அந்த பிஸ்னஸ் வர்த்தகத்தில் வந்து அது புதிய உச்சம் தொடுகிற ஒரு படமாக அமையணும். இதையெல்லாம் பூர்த்தி பண்ணுகிற ஒரு இயக்குனருக்காக தான் அவங்க வெயிட்டிங், அந்த அறிவிப்புக்காக தான் நம்மளும் வெயிட்டிங். டிசம்பர் 12, அதற்கு இன்னும் 2 வாரங்கள் தான் இருக்குது. அதுக்காக இந்த உலகமே வெயிட்டிங்.